வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தொகுதி மாறும் அமைச்சர் பி கே சேகர்பாபு அவர்கள்.
அப்படி
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பி கே சேகர்பாபு அவர்கள் கேட்கும் தொகுதி எது தெரியுமா? இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில மாதங்களே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்போது அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது.
குறிப்பாக
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூறு தொகுதிகளை கைப்பற்ற வேண்டும் என்று இலக்கு நிர்ணயித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செயல்பட்டு வருகிறார்.
அதன்படி
அப்படி இம்முறை வேட்பாளர்கள் தேர்வில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மிகுந்த கவனத்துடன் இருக்கிறார்.
முக்கியமாக
முக்கியமாக இம்முறை இளைஞர்கள் பலருக்கு வாய்ப்பளிக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது.
இதற்கிடையே
இம்முறை தேர்தலில் திமுகவில் ஒரு சில சீனியர்களுக்கு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் சீட் கிடைக்காது என்றும் கூறப்படுகிறது.
மேலும்
சில சீனியர்கள் தொகுதி மாற இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் சீனியர் அமைச்சராக இருக்கக்கூடிய அமைச்சர் பி கே சேகர்பாபு அவர்கள் இம்முறை தொகுதி மாற இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அதாவது
duraimugam thoguthi என்பது திமுகவின் கோட்டையாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டிலிருந்து இரண்டாயிரத்தி பதினொன்று வரை தொடர் வெற்றியை துறைமுகம் தொகுதியில் திமுக பதிவு செய்துள்ளது.
இதற்கிடையே
இரண்டாயிரத்தி பதினொன்றில் அத்தொகுதியில் திமுக தோல்வியடைந்திருந்தாலும் மீண்டும் இரண்டாயிரத்தி பதினாறு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகிய தேர்தல்களில் துறைமுகம் திமுக வசமானது.
அதன்படி
இரண்டாயிரத்தி பதினாறு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகிய இரண்டு தேர்தல்களிலும் துறைமுகம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர்தான் பி கே சேகர்பாபு அவர்கள்.
இப்படிப்பட்ட
நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் துறைமுகம் தொகுதிக்கு பதிலாக வேறு தொகுதியை பி கே சேகர்பாபு அவர்கள் கேட்டு வருவதாக கூறப்படுகிறது.
அதாவது
ஆரம்பத்தில் அதிமுகவில் இருந்த பி கே சேகர்பாபு அவர்கள் ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி ஆறு ஆகிய தேர்தல்களில் அதிமுக சார்பாக ஆர் கே நகர் தொகுதியில் நின்று வெற்றி பெற்றவர்.
இரண்டாயிரத்தி பின்னர்
பல்வேறு காரணங்களால் அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்த சேகர்பாபு அவர்களுக்கு இரண்டாயிரத்தி பதினொன்றில் மீண்டும் திமுக சார்பாக ஆர் கே நகர் தொகுதியே ஒதுக்கப்பட்டது.
ஆனால்
அந்த தேர்தலில் ஆர் கே நகர் தொகுதியில் சேகர்பாபு அவர்கள் தோல்வியடைந்தார்.
இதனைத் தொடர்ந்து
தான் இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் சேகர்பாபு அவர்களுக்கு துறைமுகம் தொகுதி ஒதுக்கப்பட்டது.
அப்போது
இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் துறைமுகம் தொகுதியில் சுமார் ஐந்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் சேகர்பாபு அவர்கள் வெற்றி பெற்றார்.
அதேபோல்
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலும் துறைமுகம் தொகுதியில் நின்று சேகர்பாபு அவர்கள் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார்.
அதன்படிதான்
சேகர்பாபு அவர்கள் மீதுள்ள நன்மதிப்பு காரணமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சேகர்பாபு அவர்களுக்கு அமைச்சர் பதவியும் வழங்கி அழகு பார்த்தார்.
அதற்கேற்றாற்போல்
மிகவும் விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் தனது செயல்பாட்டின் மூலம் தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது நம்பிக்கையை amaichar pk sekar babu அவர்கள் காப்பாற்றி வருகிறார்.
அந்த வகையில்
பல முறை பல்வேறு மேடைகளில் பி கே சேகர்பாபு அவர்களை செயல்பாபு என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பாராட்டியதும் குறிப்பிடத்தக்கது.
அந்த அளவிற்கு
சுற்றுச்சூழன்று களப்பணியாற்றக்கூடியவர் அமைச்சர் பி கே சேகர்பாபு அவர்கள்.
இருப்பினும்
தொகுதி மக்களுக்கு அவர் மீது சில அதிருப்திகள் இருப்பதாகவும் துறைமுகம் தொகுதியில் போட்டியிட சேகர்பாபு அவர்களுக்கு பெரிய அளவில் விருப்பமில்லை என்றும் கூறப்படுகிறது.
அதே சமயம்
இதனால் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் துறைமுகம் தொகுதியை விடுத்து வேறொரு தொகுதியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் சேகர்பாபு அவர்கள் கேட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அதன்படி
அதன்படி மீண்டும் ஆர் கே நகர் தொகுதியில் போட்டியிட சேகர்பாபு அவர்கள் விருப்பம் தெரிவித்து வருவதாகவும், ஒருவேளை ஆர் கே நகர் தொகுதி கிடைக்காவிட்டால் பெரம்பூர் தொகுதி கொடுக்குமாறும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் சேகர்பாபு அவர்கள் கேட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ஆனால்
ஆனால் இதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன முடிவெடுக்கப் போகிறார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இரண்டாயிரத்தி
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் amaichar pk sekar babu அவர்கள் துறைமுகம் தொகுதிக்கு பதிலாக நகர் தொகுதி அல்லது பெரம்பூர் தொகுதி ஆகிய இரண்டில் ஒன்றை கேட்டு வருவதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
ஆர் கே நகர்